ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் மொத்தம் பத்து வீடுங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்று அழகழகான டிசைனில் நல்ல ஒரு பாருங்கள். இது வந்து பஸ் போகிற மெயின் ரோடுங்க. இந்த பஸ் போகிற மெயின் ரோட்லேருந்து ஆன் ரோட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைடில் வந்து உங்களுக்கு ஒரு நாலு வீடும், இந்த சைடில் ஒரு நாலு வீடும், இந்த பேக் சைடில் ஒரு ரெண்டு வீடும் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இங்கே பேசிக் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் க்ரோர் அண்ட் ஃபிஃப்டி லேக்ஸில் பேசிக் காஸ்ட்டுங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஜிஎஸ்டிலாம் எக்ஸ்ட்ரா வருங்க. நல்லா அழகான ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு தான். ஃபுல்லாக வந்து லக்ஸரியான வீடு, மெயின் ரோட் மேலே கொளப்பாக்கம் ஏரியாவில் இருக்குங்க. வாங்க இந்த ப்ரா ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போயிட்டு இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பார்க்கலாம் வாங்க. கீழே உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே பார்க்கிங் வந்துருங்க. பார்க்கிங்லேருந்து மேலே ஃபுல்லாகவே கிரானைட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து லிஃப்ட் ப்ரொவிஷனும் இதில் கொடுத்துருக்காங்க. லிஃப்ட்டுங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினெட்டுன்ற மாதிரி ஹாலோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஹை சீலிங் ரூஃபும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாகவும் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து ஒரு நல்ல லென்த்தியான கிச்சன் தாங்க. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் கிச்சன். கிச்சன் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் பதினேழுன்ற சைஸில் இருக்குங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வாஷிங் ஏரியாவும் தனியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து சமைக்கிற ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் பெரிய பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் இல்லைங்க, ஃபுல்லாகவே கிரானைட்டில் நல்லா அழகாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. Road side balcony, road side balcony நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூமில் ஒரு அட்டாச் டாய்லெட்டாகவும் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு காமன் ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறது நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பால்கனி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒரு பால்கனி. இந்த சைடும் வந்து நல்ல ஒரு வியூ இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம். கீழேருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு எல்லாமே நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ஸ்கொயர் டைப்பில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு பன்னெண்டுக்கு பதினாலு சைஸில் நல்லா ஒரு ரெண்டு ஜன்னல் வைக்கிற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் டாய்லெட். இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த சைடில் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஹை சீலிங்க. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறதும் பார்க்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆறுக்கு ஒம்போதுன்ற சைஸில் உங்களுக்கு இருக்குங்க. இது ஒரு பெரிய பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இருக்குங்க. இதில் ஒரு விண்டோ வரும், இங்கே ஒரு பால்கனி வந்துருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். கொளப்பாக்கம், கிருகம்பாக்கம், கோவூர், குன்றத்தூர் ஏரியாவில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற தகவல் எல்லாமே உங்களுக்கு வந்து.